பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையம், ஈரோடு மாவட்டம், பவானி வட்டம், ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி எண் 95 66 83 55 99. இப்போ 10 பேர் வந்து மஞ்சள் விவசாயம் பண்ணுறாங்கன்னா இந்த ஆண்டு அதில் 5 பேருக்கு வந்து இந்த மாதிரி மஞ்சள் இலைகள் வந்து பச்சையத்தை இழந்து வெள்ளை நிறத்தில் காணப்படும், இலைகள் வந்து கருகி போயிருக்கும். இதை பார்த்த உடனேயே நிறைய விவசாயிகள் வந்து யூரியா வந்து போடுறாங்க, அல்லது கரும்புக்கு வந்து ஃபெரஸ் பத்தலைனா வெளுத்து போயிடும், ஃபெரஸ் சல்ஃபேட் வந்து நிறையா கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அது தவறான விஷயம். ஏன் இந்த மஞ்சள் செடி வந்து வெளுத்து போயிருக்கு அப்படின்னா ஓவரான டெம்பரேச்சர், மஞ்சளுக்கு உகந்த டெம்பரேச்சர், அதாவது எந்த அளவுக்கு வெயில் வேணும் அப்படின்னா 20 டிகிரியிலிருந்து 30 டிகிரி வரலும் இருந்ததுன்னா மஞ்சள் வந்து அழகாக வளரக்கூடியது, பச்சையத்தோட இலைகள் வந்து நல்லா அகன்று இருக்கும். ஆனால் இப்போ அடிக்கக்கூடிய டெம்பரேச்சர் என்ன அப்படின்னா 30லேருந்து 35 டிகிரி வரலும் அடிக்கிறதுனால இந்த மஞ்சள் இலைகள் மேலே இருக்கக்கூடிய குளோரோஃபில் கண்டென்ட் வந்து உடஞ்சி போகுது. பச்சையம் இல்லாமல் உணவு தயாரிக்க முடியாமல் இலைகள் வந்து கருக ஆரம்பிக்குது. நாளடைவில் அந்த மஞ்சள் செடியே இறந்து போக ஆரம்பிக்குது. நான் இன்னொன்று உதாரணத்துக்கு காட்ட விரும்புகிறேன். இந்த பகுதி எடுத்துக்கங்க. இந்த பகுதி ஃபுல்லாகவே நேரடியாக வெயில் வந்து மஞ்சளுக்கு உழுகக்கூடிய இடம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இலைகள் கருகி இருக்கு, மஞ்சள் வந்து வெளுப்பாக இருக்கு. அதே பக்கத்தில் காட்டுறேன், லைவாக பாருங்க. இந்த இடத்துக்கு வாங்க. இதே தோட்டம்தான். ஏன் இந்த தோட்டத்தில் என்ன யூரியா அதிகமாகவே போட்டிருக்க போகிறோம், இல்லை வந்து ஃபெரஸ் சல்ஃபேஸ் போட்டோமா? அப்படியெல்லாம் கிடையாது. ஒரே மஞ்சள் தான், ஒரே இடம் தான், ஒரே காடு தான், நாலே வெயில். காரணம் என்ன அப்படின்னா மேலே காட்டுங்க, அப்படியே நிழல் பகுதி பார்த்தீங்கன்னாவே தென்னை மரத்தினுடைய பாதி நிழல் வந்து இந்த மஞ்சள் மேலே விழுகிறதுனால பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிறதுனால நல்ல ஆரோக்கியமாக இந்த மஞ்சள் இலைகள் வந்து பச்சையத்தோட இருக்கு. நேரடியாக காட்டுறேன். இந்த இலைகளோட ஒப்பிட்டு காட்டுறேன். இந்த இலைகள் பாருங்க, நல்ல நிழல் பகுதியில் இருக்கக்கூடிய இலைகள் பச்சையத்தோட இருக்கு. இந்த இலைகள் பாருங்க வெளுத்து போய் காணப்படும். இந்த பகுதி, இந்த 1 2 3 4 5 பாத்தி மட்டும் உங்களுக்கு அற்புதமாக பச்சையாக இருக்கு. இதை தாண்டின உடனேயே பாருங்க உங்களுக்கு வெளுத்து போய் இருக்கு. அதனால தயவு செய்து விவசாயிகள் வந்து இதை தவறாக புரிஞ்சுட்டு யூரியாவையும் ஃபெரஸ் சல்ஃபேட்டையும் கொடுக்க வேண்டாம். இந்த மஞ்சளுக்கு தேவை பார்சியல் சேட் நிழல். தாராளமாக உங்களுக்கு அடுத்தடுத்து 2 நாள்களில் மழைகள் வர ஆரம்பிச்சது, நல்ல நிழல் கிடைக்க ஆரம்பிச்சதுன்னா வந்த இலைகள் இல்லை, புதுசாக வரக்கூடிய இலைகள் வந்து பச்சையத்தோட வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது.
நீங்கள் கொடுக்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னா, அந்த இலைகள் வந்து அந்த உங்கள் மஞ்சள் செடி வந்து மன அழுத்தத்தில் இருக்கிறதுனால நீங்கள் பஞ்சகாவியம் கொடுக்கலாம், மீனமிலம் கொடுக்கலாம், கடல் பாசி உரங்கள் கொடுக்கலாம், புண்ணாக்கு கரைசல் தெளிக்கலாம், அல்லது வந்து குளுக்கோஸும் இளநையும் கலந்து மேலே தெளித்து மன அழுத்தத்தை குறைக்கிறது வேலையை மட்டும்தான் பண்ணணும். இல்லை என்னால் முடியாது அப்படின்னா வெறும் தண்ணியை மட்டும் கட்டுங்க. தயவு செய்து யூரியா, சூப்பர் பாஸ்பேட், பொட்டாசுன்ட்டு கொடுத்துறாதீங்க. கொடுத்தீங்க அப்படின்னா அது ஏற்கனவே இன்னைக்கோ நாளைக்கோ அப்படிங்கிற நிலமையில மஞ்சள் செடிகள் இருக்கு. வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற மாதிரி ஆகிடக்கூடாது. சாதாரணமாக சொல்லுவோம், இப்போ வந்து ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நாட்டுக்கோழி குழம்பு ஒரு அரை கிலோ பச்சை மிளகா கறி போட்டு நல்லா சாப்பிடவே சொல்கிறோம். என்ன சாப்பிட சொல்கிறோம்? இளநீ குடிங்க, தயிர் சாதம் எடுத்துக்கங்க. ஏன் அப்படின்னா உங்களுடைய உடம்பு வந்து ஜீரணத்துக்கு ஒத்துழைக்காது. அதனால தான் நோய் இருக்கிறப்போ நம்ம வந்து அளவை குறைச்சி மென்மையான பொருளை சாப்பிட சொல்கிறோம். அதே மாதிரி தான் இந்த மஞ்சளும் நோய், மன அழுத்தம், ஒரு ஸ்ட்ரெஸ் வெயில்னால இருக்கிறதுனால இதுக்கான மருந்து வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையான மருந்துகளை கொடுங்க தயவு செய்து. அப்படி கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் வெறும் தண்ணியை மட்டும் கட்டி விடுங்க. வரக்கூடிய காலங்களில் மழை வந்து இந்த மாதிரி டெம்பரேச்சர் குறைய ஆரம்பிக்கும் போது இனிமேல் வரக்கூடிய இலைகள் வந்து நல்லதாக வரும். தயவு செய்து குழப்பிக்க வேண்டாம். நிறையா ஃபீல்டு நீங்கள் வந்து இதில் கமெண்ட்ஸில் போடுங்க. நிறையா ஃபீல்டு பார்த்தீங்க அப்படின்னாவே இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கு முழு காரணம் வந்து சத்து பற்றாக்குறை இல்லை இல்லை இல்லை. வெயிலுடைய டெம்பரேச்சர் 30லேருந்து 35க்கு மேலே போச்சு அப்படின்னா மஞ்சள் இலைகள் வந்து தாங்காது. அதில் இருக்கிற குளோரோஃபில் கண்டல் வந்து உடஞ்சி காணப்படுறதுனால பச்சையம் இழந்து படிப்படியாக மஞ்சள் வந்து இறக்க ஆரம்பிக்குது. இதை நம்ம பண்ணவே முடியாது. இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை விவசாயத்தில் நீங்கள் எடுக்க வேணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவி இல்லை. தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது பண்ணாரி அம்மன் வேளாண் நிலையம் ORICHERI கிளை. மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு.